அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி பால் சர்பத் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கெட்டியான பால் நல்லா எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா சுண்ட காய்ச்சணும். அது வந்து ஏடு படையாமல் பார்த்துக்கோங்க. ஏடு படைஞ்சால் டேஸ்ட்டும் மாறிடும். நல்லா கரண்டி போட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. கிளறினதுக்கப்புறம் பால் சுண்டட்டும். நம்ம அதுக்குள்ளேயே ஒரு மிக்சர் ஜாரில் ஐம்பது கிராம் சர்க்கரை, பத்து முந்திரி போட்டு நல்லா பைன் பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பாலுமே நல்லா சுண்டி இருக்கும். பாருங்கள், பால் எவ்வளோ சுண்டி இருக்குது, நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சு சர்க்கரை முந்திரி ரெண்டையும் கொ கொட்டிட்டு நல்லா கெட்டி கெ கெட்டிப்படும். ஸோ கரண்டி வச்சு நல்லா கிளறுங்க. கிளறி எடுத்ததுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு சப்சா சீடு எடுத்து ஊற போட்டுக்கலாம். ஸோ நம்ம உட உடம்பு ஹீட்டை குறைக்கக்கூடியது சப்சா சீட். ஸோ ரொம்பவுமே நமக்கு உடம்புக்கு நல்லது. ஸோ இது பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறனா இப்படி தான் ஒரு இந்த ஸ்டேஜ் வரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பாலுமே ஆறி இருக்கும். ஆறினதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் பால் ஊற்றிட்டு சப்சா சீட் போட்டு கார்னிஷிங்காக முந்திரி, பாதாம், பிஸ்தா கொடுத்தா சூப்பர் அண்ட் டேஸ்ட்டாக பால் சர்பத் ரெடி. அண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.